திகார் ரெடி!வசமாக சிக்கிய அமீர், அடேங்கப்பா இத்தனை கோடியா? அமலாக்கத்துறை வைத்த பொறி. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் மணி லாண்டரிங் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள ஜாஃபர் சாதிக் சர்வதேச அளவில் போதைப்பொருள் விற்பனை மற்றும் கடத்தல் கும்பலின் மூளையாக செயல்பட்டுள்ளார் என அமலாக்கத்துறை, அதாவது இடி, சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அமலாக்கத்துறை வெளியிட்ட தகவலின்படி ஜாஃபர் சாதிக் வெளிநாடுகளிலிருந்து கோடிக்கணக்கான மதிப்பில் போதைப் பொருட்களை இறக்குமதி செய்து இந்தியாவில் விற்பனை செய்து வந்தார். போதைப்பொருள் விற்பனையின் மூலம் பெருமளவில் பணம் சம்பாதித்து அதை பாலிவுட், கோலிவுட் உள்ளிட்ட திரைப்பட தயாரிப்பு துறைகளில் சட்டவிரோதமாக முதலீடு செய்துள்ளார் என கூறப்படுகிறது. இதில் சம்பாதித்த கருப்பு பணத்தை இயக்குனர் அமீர் உள்ளிட்டோரின் வங்கிக் கணக்குகளில் செலுத்தியுள்ளார் என்று இடி நீதிமன்றத்தில் வாதிட்டுள்ளது. மேலும் போதைப்பொருள் விற்பனை மூலம் வந்த பணத்தை சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்ய அவர் பல போலி நிறுவனங்களை தொடங்கி அவற்றின் பெயரில் வங்கி கணக்குகள் உருவாக்கி மணி லாண்டரிங்கில் ஈடுபட்டுள்ளார் என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜாஃபர் சாதிக் மீது அமலாக்கத்துறை 302 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இதில் இயக்குனர் அமீர் உட்பட 12 பேர் குற்றவாளிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். அமலாக்கத்துறை இந்த வழக்கில் ஜாஃபர் சாதிக்குடன் இணைந்து மணி லாண்டரிங்கில் ஈடுபட்ட அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஜாஃபர் சாதிக் பட தயாரிப்பு நிறுவனமாக செயல்பட்டு வந்த 8 நிறுவனங்கள் மீது குற்றச்சாட்டு உள்ளதாகவும் இந்த வழக்கில் இயக்குனர் அமீர் நீதிமன்ற விசாரணைக்கு ஆஜராகியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜாஃபர் சாதிக் சென்னையில் உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை எதிர்த்து அமலாக்கத்துறை தரப்பில் வழக்கறிஞர் பல முக்கியமான அம்சங்களை முன்வைத்தார். ஜாஃபர் சாதிக் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் மற்றும் மணி லாண்டரிங்கில் முக்கிய பங்காற்றியுள்ளார். அவர் போலி நிறுவனங்களை உருவாக்கி அவற்றின் மூலம் சட்டவிரோத மணி லாண்டரிங்கில் ஈடுபட்டுள்ளார். அவர் வெளியில் வந்தால் சாட்சிகளை அழிக்க வாய்ப்பு இருப்பதால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது. அனைத்து தரப்பின் வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இந்த வழக்கை வரும் மார்ச் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். இந்த வழக்கு தொடர்பாக தொடர்ந்து பல தகவல்கள் வெளிவருகின்றன. மேலும் பல தகவல்கள் வெளிச்சத்துக்கு வரலாம். இயக்குனர் அமீர் உள்ளிட்ட 12 பேர் மீது சட்ட ரீதியாக எத்தகைய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதோடு ஜாஃபர் சாதிக் வழக்கின் தீர்ப்பு என்ன என்பது அரசியல் மற்றும் சினிமா உலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மார்ச் 11ஆம் தேதிக்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கின் இறுதி முடிவுக்கு எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.